தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றும் பல முக்கிய விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் உங்களுடன் பேசலாம் என்று வந்திருக்கின்றோம். பல முக்கிய விடயங்கள் சம்பந்தமாக இன்றும் நாங்கள் உங்களுடன் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். முதலில் என்ன விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் பேசப் போகின்றோம் என்று சிறப்பு விடயங்கள் பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். வெலிகம தவிசாளர் கொலை சந்தேக நபர் கைது, பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்திற்கு இந்த கொலை ஏற்பாடு செய்திருக்கின்றது. அதாவது துபாயிலிருந்து பதினைந்து லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்துக்காக இந்த கொலை செய்யப்பட்டதாக அந்த சந்தேக நபரை கைது செய்து கைது செய்து விசாரிக்கின்ற போது அவர் உண்மைகளை ஒத்துக்கொண்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். அரசாங்கத்துக்கு எதிராக மாபெரும் போராட்டம் எதிர்கட்சியினர் மேற்கொள்கின்ற மிகப்பெரியத்தனமான முயற்சி. எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி அரசாங்கத்துக்கு எதிராக மிக பாரிய அளவில் ஒரு போராட்டம் மேற்கொள்ளப் போகின்றார்கள். மாபெரும் மக்கள் குரல் என்ற பெயரில் இந்த போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக எதிர்கட்சியினர் அறிவித்திருக்கின்றார்கள். இதற்கான வேலை திட்டங்களை மிக ரகசியமாக மேற்கொண்டு வருவதாகவும், ஆனால் இந்த வேலை திட்டங்களை அனுரா அரசாங்கம் குழப்புவதாக குழப்ப முயற்சிக்கலாம் என்று சொல்லி மிகவும் ரகசியமாக கன கச்சிதமாக எதிர்கட்சியினர் இந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாகிய அனுரா அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி மேற்கொள்ள உள்ளார். இதுகள் சம்பந்தமான இவை சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், உலகின் சிறந்த நகரங்களாக நகரங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இத்தாலியை சேர்ந்த ஒரு நிறுவனம் இந்த கணிப்பீட்டை மேற்கொண்டு இந்த யாழ்ப்பாணத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று சொல்லி யாழ்ப்பாணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றது. இந்த யாழ்ப்பாணத்திற்கு இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டதன் காரணமாக இங்குள்ள அனைத்து பொருட்களையும் ஏற்றுமதி செய்வதற்காக, அதாவது இங்குள்ள உற்பத்திகளை பெருக்குவதற்காகவும் மேலும் வெளிநாட்டு சுற்று பிரயாணிகளை கவர்வதற்காகவும் இந்த வேலை திட்டத்தை மேற்கொண்டிருப்பதாக பலரும் வரவேற்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், சொத்து குவித்தவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் மேற்கொள்ளப்பட அதிரடியாக நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை தென்பகுதியில் தான் பாதாள உலக குழுக்கள் மற்றும் அரசியல்வாதிகள் என்று சொல்லி பல தாதாக்களினுடைய சொத்து குவிப்பு சொத்து குவிப்புக்கு எதிராக போலீசாரும் இராணுவத்தினரும் மேற்கொண்ட நடவடிக்கைகள் தற்போது யாழ் மாவட்டத்துக்கு திரும்பி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் திடீர் பணக்காரர்களாகிய, அதாவது பல்வேறு முறையில் மோசடியான முறையில் சொத்துக்களை சேர்த்தவர்கள் இனி தப்பிக்க வாய்ப்பில்லை என்று சொல்லியும், இதில் பதினோரு பேர் இவ்வாறு பதினோரு பேர் இப்போது இனங்காணப்பட்டிருப்பதாகவும் யாழ் மாவட்ட அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு எதிராக விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருவதாக கூறுகின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். வீட்டில் தனிமையில் இருந்த வல்வெட்டுத்துறை மற்றும் சுண்ணாகத்தில் தனிமையில் இருந்த இரு மூதாட்டிகள் இறந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய இறப்பு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக அந்தந்த பகுதியில் உள்ள மரண விசாரணை அதிகாரிகள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இவை சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், யாழ் பல்கலைக்கழக யாழ் பல்கலைக்கழக ஊழியர்கள் ஊழியர் சங்கம் இன்று ஒரு தொழிற்சங்க போராட்டத்தை நடத்தப் போகின்றது. இது எதற்காக என்று சொல்லி நாங்கள் ஒரு விரிவான விளக்கத்தையும் பார்க்க போகின்றோம். அனுரா அரசாங்கத்தினுடைய தேவைக்காகத்தான் லசந்தவனுடைய படுகொலை மேற்கொள்ளப்பட்டதாக நாமல் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இது ஒரு பரபரப்பான கருத்தாக காணப்படுகின்றது. நேற்றைய தினத்தில் கூட நாங்கள் வெளியிட்ட எங்களுடைய காணொலியில் நாமல் அரசாங்கத்துக்கு எதிராக இவ்வாறான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது இந்த அரசியல் அரசியல்வாதிகளுடைய படுகொலைகள், தற்போதைய படுகொலைகள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டுகளுக்கு பின்னால அனுரா அரசாங்கம் தான் இருக்கின்றது என்று சொல்லி ஒரு கருத்தை பகிரங்கமாக வெளியிட்டிருக்கின்றார். இந்த கருத்தை தற்போது அவர் உறுதிப்படுத்துவது போன்ற முறையில் அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெறச் சென்ற ஒருவர் இறந்திருக்கின்றார். இது சம்பந்தமாகவும், சீரற்ற காலநிலையால் முப்பத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்டோர் நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மொந்தா புயல் காரணமாக மற்றும் சீரற்ற காலநிலை காரணமாகவும் இதுவரை முப்பத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்டோர்கள் நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும் நாங்கள் பார்க்க போகின்றோம். இதைவிட வெளிநாட்டு செய்திகளை நாங்கள் பார்க்க போகின்றோம். உலகிலேயே மிக வேகமான ரயில் ஒன்றை கண்டுபிடித்து சாதனை படைத்தது சீனா. எங்களின் தலைவிதிகளை நாங்களே தீர்மானிப்போம், எங்கள் தலைவிதிகளை நாங்கள் தான் தீர்மானிப்போம், வேறு எவர்களுடைய அனுமதி பெற்று நாங்கள் தாக்குதல் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு சீறி பாய்ந்திருக்கின்றார். எனவே காசா மீது மற்றும் பாலஸ்தீனங்கள் மீது போர்க்குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற நெத்தன்யாகு, அதாவது இப்போ இஸ்ரேல் த இஸ்ரேலினுடைய பிரதமர் நெத்தன்யாகு பெஞ்சமின் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு உலகெங்கும் பல்வேறு எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் இவருடைய தாக்குதல் சம்பந்தமாக பல்வேறு நாடுகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்ற நிலையில் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், சீனக்கடலில் அடுத்தடுத்து விழுந்த விமானங்கள், இது எந்த நாட்டு விமானங்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது அமெரிக்க விமானங்கள், அமெரிக்காவுடைய ஹெலிகாப்டர் ஒன்றும் தாக்குதல் விமானம் ஒன்றும் அடுத்தடுத்து அந்த சீன கடலில் விழுந்திருக்கின்றது. இது தென் சீன கடல் மற்றும் தாய்வான் பிரச்சனையில் தலையிடுவதற்காக மூக்கை நீட்ட வந்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலிலிருந்து புறப்பட்ட ஹெலிகாப்டரும் அந்த அந்த போர்க்கப்ப போர் ஹெலிகாப்டரும் போர் விமானமும் தான் குறிப்பிடத்தக்க அம்சமாக காணப்படுகின்றது. இதே வேளையில் சீனா ஜனாதிபதியும் அமெரிக்கா ஜனாதிபதியும் எதிர்வருகின்ற சில தினங்களில் ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று ஆரம்பிக்கப் போகின்ற நிலையில இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அணுசக்தி ஏவுகணையை பரிசோதித்து அதிர்ச்சியை ஏற்படுத்திய ரஷ்யா ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கு இடையில இரண்டு வருடங்கள் கடந்த நிலையில் போர் தொடர்கின்றது. இந்த போரை நிறுத்துவதற்கு ரஷ்யா விரும்பவில்லை. எனவே இந்த சூழ்நிலையில அமெரிக்கா உள்ளிட்ட நோட்டோ நாடுகள் அனைத்தும் ரஷ்யாவுக்கு எதிராக பல்வேறு பொருளாதார தடைகளை விதித்து ரகசியமான முறையில் உக்ரைனுக்கு உதவி செய்து வருகின்ற இந்த சூழ்நிலையில் ரஷ்யா நாடு ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அணுசக்தியில் இயங்குகின்ற புரவஸ்னிக் என்கின்ற ஒரு அணுசக்தியில் இயங்குகின்ற பல மணி நேரம் வானத்தில் பறக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு அணுசக்தியில் இயங்குகின்ற ஏவுகணையை வெற்றிகரமாக தாங்கள் பரிசோதித்த பரிசோதித்ததாகவும் அது இராணுவத்தினுடைய கட்டமைப்புகளுக்கு உள்வாங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் கூறியிருக்கின்றார். இது ஒரு அதிர்ச்சியான தகவல். இது இவைகள் சம்பந்தமான ஒரு தொகுப்பான காணொலியாகத்தான் இந்த காணொலி அமைக்க அமையப்போகின்றது. எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வெலிகம தவிசாளர் கொலை சந்தேக நபர் கைது, பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்திற்கு ஒப்பந்தம் செய்திருக்கின்றார். இந்த ஒப்பந்தத்துக்கு துபாயிலிருந்து ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. வெலிகமை சபை வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கொலையுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி என்று நம்பப்படுகின்ற ஒருவரை போலீசார் நேற்று முன்தினம் மகரகம பகுதியில் வைத்து கைது செய்திருக்கின்றார்கள். சந்தேக நபரை மகரகம நாவின்ன பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக பொலிஸ் ஊடக பிரிவு தெரிவித்திருக்கின்றது. முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் பிரகாரம் வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை துபாயிலிருந்து பெறப்பட்ட பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்துக்காக மேற்கொள்ளப்பட்டதென்று, கொலைக்கு முன்னர் அந்த பணம் கொலையாளிக்கு ரொக்கமாக வழங்கப்பட்டது என்று சொல்லியும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இடம்பெற்ற வெலிகம பிரதேச சபை தலைவரின் கொலை தொடர்பான இதுவரை கைது செய்யப்பட்ட ஏழு பேர் மேலதிக விசாரணைக்காக நிதி மோசடி விசாரணை பிரிவு எஃப்சிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை வெலிகம பிரதேச சபை தலைவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டமை குறித்து போலீஸ் குழு விசாரணைகள் கூட நடத்தி வருகின்றது. உலகில் சிறந்த நகரங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலகின் பார்வை உலகில் பார்வையிடக்கூடிய சிறந்த நகரங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணம் பெயரிடப்பட்டுள்ளது. உலகளாவிய பயண ஊடக நிறுவனமாகிய லோன்லி பிளேனட் நிறுவனம் இதனை அறிவித்திருக்கின்றது. அத்துடன் இது தனித்துவமான கலாச்சார பாரம்பரியத்தை கொண்ட இடமாக அமைந்துள்ளமையினால் உலகளாவிய ஈர்ப்பை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. லோன்லி பிளானட்டின் சிறந்த பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதன் இத்தாலிய மொழி பதிப்பு கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தனித்துவ அங்கீகாரம் இலங்கையின் சர்வதேச ஈர்ப்பை மேம்படுத்தவும் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கவும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் சுற்றுலாத்துறையின் சமூக அடிப்படையிலான சுற்றுலா அனுபவங்களை ஊக்குவிக்கவும் ஒரு சக்தி வாய்ந்த சந்தைப்படுத்தல் கருவியாக செயற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்தாலியை அடித்தளமாக கொண்ட லோன்லி பிளானட் என்கின்ற அந்த நிறுவனம்தான் இந்த கருத்து கணிப்பை மேற்கொண்டு அந்த இத்தாலிய மொழியில் இந்த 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 நூ இந்த இதை இதை பதிப்பு பதிப்பு செய்திருக்கின்றது. சொத்து குவித்தவர்களுக்கு எதிராக யாழில் பாய்ந்த போலீசார். அப்போ யாழ்ப்பாணத்தில் முறைகேடான முறையில் பல வழிகளில் அண்மையில் பலர் சொத்து குவித்திருக்கின்றார்கள். மிக குறுகிய காலத்தில் பணக்காரர்களாகவும் கோடீஸ்வரர்களாகவும் பெரிய பங்காளாக்களை கட்டி கொண்டும் பல்வேறு இளைஞர்கள் மற்றும் பல்வேறு குற்ற கும்பல்கள் வளர்ச்சியடைந்து வருவதாக செய்திகள் பரவலாக வெளிவந்த சூழ்நிலையில் தற்போது இலங்கையினுடைய சிஐடியினர் இந்த யாழ்ப்பாணத்துக்கு இப்பொழுது பாய்ந்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் முறைகேடான முறையில், அதாவது தவறான முறையில் சொத்துக்களை குவித்தவர்களை அவர்கள் சம்பந்தமாக விசாரணைகள் செய்து அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை இலங்கை போலீசார் மற்றும் சிஐடியினர் இணைந்து இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். முறைகேடாக சேகரித்த சொத்துக்கள் யாழில் தீவிரமடையும் விசாரணைகள். முறைகேடாக தீவிரமடையும் சொத்துக்கள் யாழில் தீவிரமடையும் விசாரணைகள். வாள்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமான முறையில் முறைகேடாக சொத்து சேர்த்த சந்தேகத்தின் பேரில் பதினோரு பேருக்கு எதிராக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. குறித்த விடயங்கள் யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஏபிஎஸ் ஏ மகா தெரிவித்திருக்கின்றார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறியதாவது, போதைப் பொருள் கடத்தல், வன்முறைகள், வட்டிக்கு பணத்தை கொடுத்து அதனை வாங்குதல் உள்ளிட்ட சகல சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு சொத்து சே சொத்து சேர்த்தவர்களுக்கு எதிராக நாடளாவிய ரீதியில் அண்மை காலமாக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுவரை பதினோரு பேர் இனங்கண்டு விசாரணை வலயத்துக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளார்கள். சந்தேக நபர்களுக்கு சொந்தமான சொகுசு கார்கள், ஆடம்பர விடுதிகள், இறால் பண்ணைகள், உள்ளூரில் வெளிமாவட்ட உள்ளூரிலும் வெளிமாவட்டங்களிலும் பல்பொருள் அங்காடிகள் என்பன உள்ளன. அந்த சொத்துக்கள் தொடர்பில் முழுமையான புலன் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அவை சட்டவிர அவை சட்டவிரோதமாக பெறப்பட்டவையாக இருந்தால் என்று உறுதிப்படுத்தப்பட்டால் அந்த சொத்துக்கள் அனைத்தும் அரசு உடைமையாக மட அரசுடைமையாக முடக்கப்படும் என்று சொல்லி அவர் ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றார். வீட்டில் தனிமையில் இருந்த இருவேறு இடங்களில் உள்ள மூதாட்டிகள் மர்மமான முறையில் இறந்து சடலமாக காணப்படுகின்றார்கள். வல்வெட்டுத்துறையில் தனிமையில் வசித்து வந்த ஒருவர் வீட்டில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அதே இடத்தை சேர்ந்த வல்வெட்டுத்துறையை சேர்ந்த பிரேமச்சந்திரன் வதனராணி வயது எழுபத்தி எழுபத்தி மூன்று என்பவரே சடலமாக மீட்கப்பட்டவராவார். இதே நேரத்தில் சுண்ணாகம் பகுதியில் இதே நேரத்தில் சுண்ணாகம் பகுதியில் சுண்ணாகம் ஆறுமுகம் வீதியில் உள்ள வீடு ஒன்றில் தனிமையில் வசித்து வந்த வயோதிப மாது ஒன்றும் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். எனவே இவர்கள் இரண்டு பேற்ற சடலங்களையும் உடற்கூற்று பரிசோதனைக்காக உரிய அதிகாரிகள் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் தான் சரியான முடிவுகள், இவர்களினுடைய இறப்பு காரணம் சரியான முடிவுகள் எடுக்கப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் இன்று தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட உள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் இன்று ஒரு நாள் அடையாள அடையாள தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட உள்ளது. தமக்கு வழங்கியுள்ள உறுதிமொழிகளை நிறைவேற்ற கோரிய போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இதேவேளையில் யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் இவர் இந்த போராட்டத்திற்கு சரியான தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு உறுதிமொழி வழங்கியிருக்கின்றார். அனுரா அரசாங்கத்தினுடைய தேவைக்காக லசந்தவின் படுகொலை இடம்பெற்றதா என்ற சந்தேகத்தை யாருக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினராகிய நாமல் ராஜபக்சவுக்கு இந்த சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக பொலிஸ் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்திருந்த அந்த பின்னணியில் மீண்டும் இந்த வெலிகம பகுதியில் லசந்த விக்ரமசேகர என்பவர் என்கின்ற அந்த பிரதேச சபை தவிசாளர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த துப்பாக்கி சூட்டு சத்தங்கள் ஓய்ந்து விட்டதாக கூறிய பொலிஸ் அமைச்சர் கூறிய சில நாட்களிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எனவே இது அரசாங்கத்தினுடைய தேவைக்காகத்தான் இந்த கொலை இடம்பெற்றதா என்று சொல்லி அந்த சந்தேகத்தில் நாமல் ராஜபக்ச கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கின்றார். அரசாங்கத்தின் தேவைக்காக நடத்தப்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். இது குறித்து அவர் கருத்து தெரிவிக்கையில், நகர சபையின் மேயர்கள், நகரசபை உறுப்பினர்கள், பிரதேச சபை தலைவர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு அவசியமாக வழங்கப்பட வேண்டும். சமீபத்தில் கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் தனக்கு பாதுகாப்பு சேவை என்று சொல்லி பொலிஸ்மா அதிபரிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்த அதன் பின்னணியில் தான் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஒருவர் இறந்த பிறகு அவருடைய கடந்த கால செயல்களை குறிப்பிட்டு கொலையை மறைக்க பொலிஸ் துறைக்கு பொறுப்பான அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரியை உரைக்கு நான் மிகுந்த கவலைப்படுகின்றேன். வெலிகம பிரதேச சபை தலைவர் அப்போது தனது பாதுகாப்புக்காக முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை நிறைவேற்றியிருந்தால் அவர் இன்று உயிருடன் இருந்திருப்பார் என்று சொல்லி இந்த நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். ஏதாவது நடக்கும் முன்னர் தன்னை பாதுகாத்துக் கொள்வது பொருத்தமானது என்பதை நான் அரசாங்கத்துக்கு நினைவூட்டுகின்றேன். எனவே பொது பிரச்சனைகளுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் தினம் நடக்கும் துப்பாக்கிச் சூடு நிறுத்தப்பட்டதாக பொலிசுக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கூறியிருந்தாலும் இந்த துப்பாக்கிச் சூடு அரசாங்கத்தின் தேவைக்காக, அதாவது அனுரா அரசாங்கத்தினுடைய தேவைக்காக நடத்தப்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு ஆட்டோவில் சென்ற ஒரு நோயாளி சிகிச்சை வழங்குவதற்கு முன்னர் உயிரிழந்திருக்கின்றார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற முச்சக்கர வண்டியில் சென்ற ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இதில் கட்டைவேலி கரவெட்டியைச் சேர்ந்த இரத்தினம் சிலம்புநாதன் என்பவர் வயது அறுபத்தாறு என்பவரே நேற்று உயிரிழந்திருக்கின்றார். சீரற்ற காலநிலை காரணமாக நாடு தழுவிய, அதாவது நாடு முழுவதும் முப்பத்தோராயிரத்துக்கு மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. நாட்டில் தொடர்ச்சியாக பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களில் பதினெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பத்தோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. அத்துடன் நாலு இட தங்கல் முகாம்களில் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இருநூற்றி இரண்டு பேர் தமது உறவினர்கள் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதுடன் ஐந்து வீடுகள் முழுமையாக முழுமையாகவும் எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்திருக்கின்றது.
மிக முக்கியமான ஒரு செய்தி, நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெறப் போவதாக எதிர்க்கட்சியினர் அறிவித்திருக்கின்றார்கள். மாபெரும் எதிர்ப்பு பேரணி ஒன்றை கொழும்பில் எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடி இந்த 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 திட்டத்தை நிறைவேற்ற முற்படுகின்றார்கள் என்று சொல்லி ஒரு ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அனுரா அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி மாபெரும் எதிர்ப்பு போ பேரணி ஒன்றை நடத்த எதிர்க்கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள மகாஜன கண்ட என்கின்ற மாபெரும் மக்கள் குரல், அதாவது அதற்கு பெயரிட பெயர் வைத்திருக்கின்றார்கள் மகாஜன கண்ட என்றும், அதன் ஆங் அது சிங்கள மொழி சிங்கள மொழியில் மகாஜன கண்ட என்றும், அதன் தமிழ் மொழிபெயர்ப்பு மாபெரும் மக்கள் குரல் என்றும் எதிர்ப்பு பேரணி குறித்து கலந்துரையாடுவதற்காக எதிர்க்கட்சிகளின் மிக முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் நேற்று கொழும்பு கொம்பனை தெருவில் உள்ள பிரபல விருந்தகம் ஒன்றில் அவசர சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். மிகவும் இரகசியமாக நடைபெற்ற இந்த சந்திப்பில் எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஒன்று பேரணி குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது ஒரு அரசியல் தலைவர் மகாஜனகண்ட பேரணியை அரசாங்கம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றது, எனவே அதிகபட்சம் ஒழுக்கத்தை ஒழுக்கத்துடன் இந்த பேரணியை நடத்த வேண்டும் என்று சொல்லியும், ஏனெனில் அரசாங்கம் இந்த பேரணியில் குழப்பங்களை விளைவித்து தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் என்றும் எச்சரித்துள்ளார். இடதுசாரி பாரம்பரிய அரசியல் கட்சியின் தலைவர் ஒருவர் ஐக்கிய மக்கள் சக்தி நிச்சயமாக பங்கேற்கின்றதா என்று வினாவினார். அதற்கு பதிலளித்த எதிர்க்கட்சி தலைவர் சிரேஷ்ட தலைவர் ஒருவர், ஆம், அவர் நிச்சயமாக பங்கேற்கின்றது. இது தொடர்பாக கலந்துரையாடலில் அண்மையில் கூட்டங்களில் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுஜீவ சேனசிங்க தொடர்ந்து கலந்து கொண்டார் என்று சொல்லி அந்த எதிர்க்கட்சியின் முக்கிய பிரமுகர் கருத்து வெளியிட்டிருந்தார். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு தலவத்துக்குடை யூடியூபர்கள் நடத்திய சந்திப்பிலும் சுஜீவ சேனசிங்க பங்கேற்றார். எனவே ஐக்கிய மக்கள் சக்தி குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி சுஜீவ உள்ளிட்ட சிலர் எங்களுடன் எங்களுடைய ஒருங்கிணைப்பு பணிகளுடன் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றார்கள் என்று சொல்லி உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த சந்திப்பில் கூட பேரணிக்கான ஊடக பிரச்சாரம் மற்றும் சமூக ஊடக பொறுப்புகளை பிரித்துக் கொள்வது என்று சொல்லியும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பல்வேறு எதிர்க்கட்சிகளை சேர்ந்த பல்வேறு முன்னாள் முன்னாள் அமைச்சர்கள், பல்வேறு பல்வேறு முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் என்று சொல்லி ஏகப்பட்ட பிரமுகர்கள் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். உலகில் மிக வேகமான ரயில் சாதனை படைத்தது சீனா. உலகின் அதிவேக புல்லட் ரயிலின் சோதனை ஓட்டத்தை வெற்றிகரமாக நடத்திய நடத்தி சீனா புதிய சாதனை படைத்துள்ளது. மக்களின் தேவைகளுக்கு ஏற்ப உலக நாடுகள் தொழில்நுட்பத்தையும் வளர்த்து வருகின்றன. அதில் அதிலும் போக்குவரத்து தேவையை பூர்த்தி செய்ய ஆசிய நாடுகளான சீனா, ஜப்பான் உள்ளிட்டவை அதிவேக புல்லட் ரயில்களை இயக்கி வருகின்றது. ஜப்பானில் எல்ஓ சீரிஸ் மார்க்ஸ்லோஃப் மார்க்ஸ்லோஃப் ரயில் மணிக்கு அறுநூற்றி மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து சாதனை படைத்திருக்கின்றது. அதனை முறியடிக்கும் வகையில் மணிக்கு எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கக்கூடிய சிஆர் நானூற்றி ஐம்பது என்று பெயரிடப்பட்ட ரயிலை சீனா உருவாக்கியுள்ளது. எனவே இந்த ரயில் இந்த ரயில் சீனாவின் சாங்காய் செங்டு வழிநடத்தலில் இயக்கப்பட இருக்கின்றது. சிஆர் நானூற்றி ஐம்பது புல்லட் ரயில் தொழில்நுட்ப ரீதியில் பெரிய அளவில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. ரயில் என்ஜினின் முனைப்பகுதி பருந்து அலகு போன்ற ஏரோடைனாமிக் வளைவில் நாற்பத்தி ஐந்து அடி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வேகத்தை மேம்படுத்த ரயிலின் ஒட்டுமொத்த காற்று எதிர்ப்பை இருபத்தி ரெண்டு சதவீதம் குறைத்துள்ளனர். இருபத்தி ரெண்டு இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு ரயில் மேற்கூரை உயரம் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் முந்தைய மடலான சிஆர் நானூறு காட்டிலும் ஐம்பத்தி ஐந்து தொன்கள் எடை குறைவானது. இந்த ரயில் வெறும் நான்கு நிமிடங்கள் நாற்பது வினாடிகளில் முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தை எட்டும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எதிரெதிர் திசையில் இரண்டு சிஆர் நானூற்றி ஐம்பது புல்லட் ரயில்களை சோதனை செய்த போது ரயிலின் வேகம் மணிக்கு எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டராக இருந்தது. என்றாலும் வணிக ரீதியாக நானூறு கிலோமீட்டர் மட்டுமே இந்த ரயிலை இயக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொறியியல் ஆய்வு மற்றும் பாதுகாப்பு அனுமதி இறுதிக்கட்டத்தில் உள்ள நிலையில சோதனை ஓட்டத்திற்கு பின் சிஆர் நானூற்றி ஐம்பது ரயில் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எங்கள் தலைவிதிகளை நாங்கள் தான் தீர்மானிப்போம், வேறு எவரும் கட்டளை இட முடியாது என்று சொல்லி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு ஆவேசமாக ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். காசா அல்லது லெபனான் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேலுக்கு எவரும் ஒப்புதல் தேவையில்லை என்று சொல்லியும், தாங்கள் நினைத்தபடி நினைத்த நேரத்தில் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லியும் ஒரு திமிர் வசனத்தை கூறியிருக்கின்றார். எனவே உலக நாடுகள் தற்போது பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராக பிடியாணைகளை பிறப்பித்திருக்கின்றார்கள். தங்களுடைய நாடுகளுக்கு வந்தால் அவர் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இவ்வாறான சர்ச்சைகளில் மூழ்கி இருக்கும் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்கின்ற இஸ்ரேல் பிரதமர் தற்போது இந்த கட் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். சில தினங்களுக்கு முன்னர் லெபனான் நாட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த இந்த இஸ்ரே இந்த இஸ்ரேல் ஆளில்லா விமானங்கள் இரண்டு சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில் அந்த ரெண்டு சு விமானங்களையும் சுட்டு வீழ்த்தியவர்கள் சர்வதேச பாதுகாப்பு படைப்பிரிவினரான ஐநா பாதுகாப்பு படைப்பிரிவினர் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இஸ்ரேல் ஒரு சுதந்திர நாடு, நாங்கள் எங்களுடைய சொந்த முடிவுகளை எங்களை எங்களுடைய சொந்த முடிவுகளால் எங்களை பாதுகாத்துக் கொள்வோம் என்றும் மற்றும் எங்கள் தலைவிதிகளை நாங்களே தொடர்ந்து தீர்மானிப்போம் என்று சொல்லியும் அந்த பெஞ்சமின் ஒரு திமிர் வசனத்தை கூறியிருக்கின்றார். இதற்காக நாங்கள் யாருடைய ஒப்புதலும் பெறப்போவதில்லை.
எங்கள் பாதுகாப்பை நாங்கள் கட்டுப்படுத்துகின்றோம் என அவர் நெத்தன் நெத்தன்யாகு திட்டவட்டமாக கூறியிருக்கின்றார். இருப்பினும் காசா மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்களுக்கு மட்டுமின்றி இஸ்ரேலின் இதுவரையான அனைத்து இராணுவ நடவடிக்கைகளிலும் அமெரிக்கா தனது முழு ஆதரவை வழங்கியிருக்கின்றது, பக்கச்சார்பாக செயற்பட்டிருக்கின்றது. வளைகுடா நாடான கட்டார் மீதான இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதலை அடுத்து அமெரிக்கா கண்டனம் எதுவும் தெரிவிக்கவில்லை என்பதுடன் இனி அவ்வாறு நடக்காது என்று மட்டும் சொல்லி இருந்தார்கள். இருப்பினும் கட்டார் மீது ஈரான் நடத்திய தாக்குதலை அமெரிக்கா கடுமையாக கண்டித்தது, பதிலடி உறுதி என்று கூட தெரிவித்திருந்தது. ஆனால் இஸ்ரேல் ஆனால் இஸ்ரேல் கட்டார் மீது நடத்திய அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு எந்த கண்டனங்களையும் வெளியிட வெளியிட வெளியிடவில்லை. எந்த கண்டனங்களையும் அமெரிக்கா வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே அமெரிக்காவின் நயவஞ்சக செயல் இதன் மூலாக தெரி இதன் மூலம் வெளி வெட்ட வெளிச்சத்துக்கு வருகின்றது. இந்த நிலையிலே இஸ்ரேல் எதிரிகள் மீது தாக்குதல் ஒப்புதல் தேவை இல்லை என்று அமைச்சர்கள் கூட்டம் ஒன்றில் நெத்தன்யாகு ஆவேசமாக பேசி இருக்கின்றார். சீனக்கடலில் அடுத்தடுத்து விழுந்த ஹெலிகாப்டர்கள், அமெரிக்கா விமானம், அமெரிக்கா ஹெலிகாப்டர்கள் இரண்டும் தான் அடுத்தடுத்து விழுந்திருக்கின்றது. எதிர்வரும் சில தினங்களில் அமெரிக்கா ஜனாதிபதியும் சீனா ஜனாதிபதியும் சந்தித்து கலந்துரையாட இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்று இருப்பது பலரையும் சந்தேகத்துக்குள்ளாகி இருக்கின்றது. தென் சீன கடற்பகுதியில் அமெரிக்காவின் போர் விமானம், கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டரும் அடுத்தடுத்து விபத்துக்குள்ளாகி விழுந்திருக்கின்றது. தெற்கு சீன கடற்பகுதியாக சர்ச்சைக்கு மிகுந்த பகுதியாகும். இந்த கடற்பகுதியை சீனா, வியட்நாம், பிலிப்பைன்ஸ், மலேசியா, புருனோய் மற்றும் தாய்வான் ஆகிய நாடுகள் உரிமை கொண்டாடி வருகின்றன. இந்த நிலையில தென்சீன கடலில் அமெரிக்காவின் போர் விமானமும் கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டரும் அடுத்தடுத்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அமெரிக்கா ஏவுகணை விமானம் தாங்கி கப்பல் யுஎஸ்எஸ் நிமிட்ஸில் இருந்து எச் எம்எச் அறுபது ஆர்சி கேட் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. அதில் இருந்த மூன்று விமானிகள் பத்திரமாக வெளியேறினார். இதைத் தொடர்ந்து பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு பதினைந்து மணியளவில் எஃப்ஏ பதினெட்டு என்கின்ற சூப்பர் கேர்னட் போர் விமானமும் விபத்துக்குள்ளானது. இதில் இந்த ரெண்டு விமானிகளும் பத்திரமாக வெளியேறி உயிர் தப்பியிருக்கிறார்கள். இந்த அடுத்தடுத்த விபத்து சம்பவங்கள் தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக அமெரிக்கா கடற்படை தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விரைவில் சீன ஜனாதிபதியை சந்திக்க உள்ள நிலையில் அமெரிக்காவின் ஹெலிகாப்டரும் விமானமும் அடுத்தடுத்து தெற்கு சீனா பகுதியில் விபத்துக்குள்ளாகி இருப்பது பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இதேவேளை ரஷ்ய ஜனாதிபதி மீண்டும் தன்னுடைய பலத்தை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அணுசக்தி ஏவுகணையை பரிசோதித்து இருக்கின்றார். அது மட்டுமில்லை, அந்த ஏவுகணையை இராணுவத்தில் சேர்க்கும்படியும் கட்டளை பிறப்பித்திருக்கின்றார். அணுசக்தி ஏவுகணையான புரோவெஸ்டானிக் புரோவெஸ்டனிக் சோதனை வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அறிவித்திருக்கின்றார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் தொடங்கி மூன்று ஆண்டுகளை கடந்துவிட்ட நிலையில இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உட்பட பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்கள் ஏராளமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருப்பினும் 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 போர் முடிவுக்கு வராத நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகின்றது. இந்த சூழலில் அணுசக்தி ஏவுகணை ஏவுகணையான புரோவெஸ்னிக் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்ததாக புட்டின் அறிவித்துள்ளார். கப்பலில் இருந்து ஏவப்படும் ஏவுகணையான புரோவெஸ்னிக் சுமார் பதினைந்து மணி நேரம் தொடர்ச்சியாக பறந்து சென்று பதினாலாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை கடந்தது. பாதுகாப்புத்துறை தளபதிகள் மற்றும் இராணுவ கமாண்டர்கள் கமாண்டர்களுடன் காணொலியில் காட்சி மூலம் காட்சி மூலம் காணொலி காட்சி மூலம் நடத்திய ஆலோச ஆலோசனையின் போது புரோவெஸ்னிக் ஏவுகணையை பாதுகாப்பு படையில் இணைப்பதற்கான உட்கட்ட உட்கட்டமைப்பை தயார் செய்ய அவர் உத்தரவிட்டிருக்கின்றார். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா போரை நிறுத்தாத நிலையில் தற்போது அணுசக்தி ஏவுகணை சோதனை வெற்றியடைந்திருப்பது உலக நாடுகளிடையே அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். இன்னொரு செய்தியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றிகள்.